Netflix உங்க எல்லாருக்குமே தெரியும். Netflix எதுக்கு ஃபேமஸ்? கிரைம் வெப் சீரிஸ்க்கு ஃபேமஸ். ஏன் அவங்க இந்தியாக்குள்ள வரும்போது கூட கிரைம் வெப் சீரிஸை வச்சு தான் இந்தியன் ஸ்ட்ரீமிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. சேக்ரெட் கேம்ஸ், ஜம்தாரா, டெல்லி கிரைம்னு எக்கச்சக்க கிரைம் வெப் சீரிஸை லான்ச் பண்ணிருக்காங்க. இதை தவிர ட்ரூ கிரைம் டாக்குமெண்ட்ரிஸும் எக்கச்சக்கமா லான்ச் பண்ணிருக்காங்க. ஈவன் அவங்களோட லேட்டஸ்ட் ஹிட் இந்திராணி முகர்ஜியோட ட்ரூ கிரைம் டாக்குமெண்ட்ரி, அதுல அந்த கேஸோட பிரைம் அக்யூஸ்டான இந்திராணி முகர்ஜியே பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி ட்ரூ கிரைம் டாக்குமெண்ட்ரிஸையும் வெப் சீரிஸையும் தொடர்ந்து தயாரிச்சிட்டு இருக்க Netflix March 21ஆம் தேதி 2024ஆம் வருஷம், இந்த வருஷம் தான் ஒரு இன்டர்நேஷனல் வெப் சீரிஸை லான்ச் பண்றாங்க. இந்த வெப் சீரிஸோட பேரு 3 Body Problems. Netflix subscription வச்சிருக்க எல்லாருக்குமே இந்த வெப் சீரிஸை பத்தி தெரியும். ஏன்னா அந்த வெப் சீரிஸ் தான் மார்ச் மாச இறுதியில Netflixல ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. இந்த வெப் சீரிஸ் Netflixக்கு எவ்வளவு முக்கியமான வெப் சீரிஸ்னா 3 Body Problemஸோட ப்ரொடியூசர்ஸ் வேற யாரும் இல்ல, கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தெரியுமா? கேம் ஆஃப் த்ரோன்ஸ் வெப் சீரிஸோட ப்ரொடியூசர்ஸ் தான். சோ ஆப்வியஸா இந்த வெப் சீரிஸ்க்கு பயங்கரமான ஹைப் இருந்துச்சு. அண்ட் இந்த வெப் சீரிஸும் லான்ச் பண்ண புதுசுல பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 3 Body Problems என்ற வெப் சீரிஸ் ஒரு கிரைம் வெப் சீரிஸ்லாம் இல்லைங்க, அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபேண்டசி டிராமா. இந்த 3 Body Problems Netflixல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க அதே சமயத்துல வேற ஒரு நியூஸும் Netflixக்கு வெளியே பிரிண்ட் மீடியால, பிரஸ் மீடியால ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. அது என்ன நியூஸ்னா, அது ஒரு ட்ரூ கிரைம் சம்பந்தமான நியூஸ். இந்த நியூஸை பத்தி ஆர்டிகல்ஸ் எழுதினவங்க என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னா, யூஸ்வலா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் படங்கள்ல தான் நடக்கும், வெப் சீரிஸ்ல தான் நடக்கும், ஆனா நிஜத்துல இப்படி ஒரு கிரைம் நடந்திருக்குன்னு நம்பவே முடியலன்னு எழுதுனாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங் திங் is, March மாசம் ரிலீஸ் ஆகி ஹிட் அடிச்சிட்டு இருக்க இந்த 3 Body Problems என்ற வெப் சீரிஸ்க்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் வெப் சீரிஸ்க்கும் வெளியே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க ட்ரூ கிரைம்க்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த இன்டர்நேஷனல் வெப் சீரிஸ் உருவானதுனால தான் ஒரு மிகப்பெரிய பில்லியனர் கொல்லப்பட்டிருக்கார். ஏன் யாருக்கு தெரியும், இந்த ட்ரூ கிரைம் ஸ்டோரி கூட நாளைக்கே நெட்ஃபிளிக்ஸ்லயோ இல்ல வேற ஏதாவது OTT பிளாட்ஃபார்ம்ஸ்லயோ ஒரு வெப் சீரிஸாவோ இல்ல ட்ரூ கிரைம் டாக்குமெண்ட்ரியாவோ இல்ல மூவியா கூட வரலாம். என்னடா ஓவர் பில்டப்பா கொடுக்குற? 3 Body Problemsன்றது ஒரு science fiction drama plus fantasy drama. இதுக்கும் ட்ரூ கிரைம்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெப் சீரிஸோட ஓனர், இந்த வெப் சீரிஸோட பிலிம் ரைட்ஸ் வச்சிருக்கவர் இந்த வெப் சீரிஸ் உருவானதுனாலேயே கொல்லப்பட்டார். அதுவும் இந்த கம்பெனியோட CEO கையாலேயே கொல்லப்பட்டார். லின்க்வி இவர் யூசு அப்படின்ற ஒரு கம்பெனியை 2009 தொடங்குறாரு. இது ஒரு கேமிங் கம்பெனி. முதல்ல இவங்க பிரவுசர்லயே விளையாடுற மாதிரியான கேம்ஸ் தான் ரிலீஸ் பண்றாங்க. இந்த கம்பெனி ரிலீஸ் பண்ண கேம்ஸ் எல்லாம் அப்பயே பெரிய ஹிட். சோ லின்க்வி என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா பிரவுசர் கேம்ஸ்ல இருந்து மொபைல் கேம்ஸை உருவாக்குறாரு, பிசி கேம்ஸை உருவாக்குறாரு. ஏன் எந்த அளவுக்கு அவர் பெரிய ஆள் ஆகுறாருன்னா, கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இருக்குல்ல, Game of Thrones web series இருக்குல்ல, அந்த வெப் சீரிஸோட ரைட்ஸை வாங்கி அந்த வெப் சீரிஸ்க்கு ஒரு கேமே தயாரிக்கிறாரு. இவரோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, 2009 இவருக்கு $2.75 பில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் இருந்திருக்கு. இவரை வெல்த் எக்ஸ்ன்றவங்க டாப் 10 பெஸ்ட் யங் ஏஷியன் லீடர்ஸ்குள்ள இவரையும் சேர்க்கிறாங்க. இவருக்கு அப்ப வயசு 28 தான். சோ இப்படியே கேமிங் இண்டஸ்ட்ரியில லின்க்வி வளர்ந்துகிட்டே வராரு. ஒரு கட்டத்துல சைனால இருக்க டாப் கேம் பப்ளிஷர்ஸ்ல 9th place அடைகிறாரு. இந்த சமயத்துல தான் K pop, K entertainment, K dramas எல்லாம் வேர்ல்டு வைடா ஹிட் ஆயிட்டு இருக்கு. சவுத் கொரியனோட கல்ச்சர்ஸ உலகமே பார்த்து ரசிக்கிறாங்க. அவங்களோட என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியை, மியூசிக் இண்டஸ்ட்ரியை பெரிய அளவுக்கு ஹிட் ஆக்குறாங்க. சவுத் கொரியன் என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு வேர்ல்டு ஆடியன்ஸ் உருவாகுறாங்க. இதை பார்த்த சைனீஸ் கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, சவுத் கொரியா எப்படி அவங்களோட என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியை ப்ரோமோட் பண்ற மாதிரி நாம ஏன் நம்மளோட என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியை வேர்ல்டு ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்க கூடாது? அப்படி சேர்க்கறது மூலமா இங்க சைனால என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகும். க்ரோ ஆகுறது மட்டும் இல்லாம சைனாக்கும் இதன் மூலமா ரெவன்யூ அதிகமா வரும், டூரிசம் அதிகரிக்கும். சோ இதே ஐடியா உடைய லைக் மைண்டட் பிசினஸ் மேன்ஸ் கூட எல்லாம் சைனீஸ் கவர்மெண்ட் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் லின்க்வியும். சைனால 3 பாடி ப்ராப்ளம்ஸ் அப்படின்ற ஒரு சைனீஸ் நாவல் 2008 பப்ளிஷ் ஆச்சு. இது ஒரு ட்ரையாலஜி புக் சீரிஸ். மொத்தம் இந்த நாவல்ல 3 புக்ஸ் இருக்கு. அதுல முதல் புக் தான் 3 பாடி ப்ராப்ளம்ஸ். இந்த புக் எழுதினவர் லியூ சிக்ஸின் அப்படின்ற ஒரு ஆத்தர். இந்த புக் வந்து வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு ஃபேண்டசி டிராமா மட்டும் கிடையாது. இந்த புக்கோட கதையிலேயே சைனாவோட கல்ச்சுரல் ரெவல்யூஷனும் பின்னி பிணைஞ்சிருக்கும். அதனால இந்த புக் சைனால ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. இந்த புக் சைனால ஹிட் ஆன பிறகு 2014 இந்த புக்கை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. வெளிநாடுகள்ல யூஎஸ், யூகேல சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த புக்கை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண பிறகும் இந்த புக் வெளிநாடுகள்லயும் ஒரு மிகப்பெரிய ஹிட், சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போகுது. ஈவன் இந்த புக்கு யூஎஸ் ஓட எக்ஸ் பிரசிடென்ட் பராக் ஒபாமா இருந்திருக்காருல, அவரோட ஃபேவரட் புக்கா. ஈவன் இந்த புக்கு தான் ஹியூகோ அவார்டை வின் பண்ண முதல் ஏசியன் புக்கு. சோ இந்த அளவுக்கு ஒரு சைனீஸ் புக்கு வெளிநாடுகள்ல ஆங்கிலத்துல பட்டைய கலப்புறதுனால நம்ம தலைவர் லின்க்வி என்ன பண்றாரு, இந்த புக்கோட பிலிம் ரைட்ஸை வாங்கி வச்சுக்கிறாரு. 2015 வாங்குறாரு. இவரோட பிளான் என்னன்னா ரெண்டு பிளானா இருந்திருக்கு. ஒன்னு, இந்த புக்கோட ரைட்ஸை வச்சு அவரது ஒரு கேமிங் கம்பெனின்றதுனால இந்த புக்கு சம்பந்தமான கேம்ஸை உருவாக்கலாம். ரெண்டாவது அவரோட ஐடியா என்னன்னா, இந்த புக்கை அடிப்படையாக கொண்டு 6 படங்களை உருவாக்குறது. இந்த 6 படங்களை வச்சு வெளிநாட்டுல ஹிட் அடிக்கிறது, மிக பிரம்மாண்டமா இந்த படத்தை தயாரிக்கிறது. இதுதான் இவரோட பிளான். பட் பட தயாரிப்புக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் செலவாகும் போல இருக்கு. அது முதல்ல சரியா ஒர்க் அவுட் ஆகல. இதற்கு நடுவுல தான் அவரு கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ப்ரொடியூசர்ஸோட பேசுறாரு. அவங்க கிட்ட இருந்து ரைட்ஸ் வாங்கி Game of Thrones Winter is Coming அப்படின்ற ஆன்லைன் ரியல் டைம் ஸ்ட்ராட்டஜி கேமை உருவாக்குறாரு. இந்த கேம் 2019ஆம் ஆண்டு மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகுது. இந்த கேம் மூலமா தான் கேம் ஆஃப் த்ரோன்ஸோட ப்ரொடியூசர் கான்டாக்ட் லின்க்விக்கு கிடைக்குது. லின்க்வி கிட்ட தான் ஆல்ரெடி 3 பாடி ப்ராப்ளம்ஸ் புக்கோட காப்பிரைட்ஸ் இருக்குல்ல. சோ அவர் என்ன பண்றாரு, இந்த புக்கை பத்தி கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசுறாரு. அண்ட் அந்த சமயத்துலலாம் ஆல்ரெடி இந்த புக் இன்டர்நேஷனல் அளவுல ஃபேமஸும் ஆயிடுச்சு. சோ கேம் ஆஃப் த்ரோன்ஸோட ப்ரொடியூசர்ஸ்க்கு என்ன தோணுச்சுன்னா, நாம ஏன் இந்த புக்கை வச்சு ஒரு சீரிஸ் உருவாக்க கூடாதுன்னு தோணுச்சு. ஏன்னா கேம் ஆஃப் த்ரோன்ஸுமே ஆல்ரெடி வெளிநாட்டுல ஃபேமஸான புக்கை அடிப்படையாக கொண்ட ஒரு சீரிஸ் தான். அதே போல இந்த சீரிஸும் 3 பாடி ப்ராப்ளம் சீரிஸும் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு கேம் ஆஃப் த்ரோன்ஸோட ப்ரொடியூசர்ஸ் நினைச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் நெட்ஃபிளிக்ஸோட சேர்ந்து டைப் வச்சுக்கிட்டாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த சீரிஸை ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவெடுத்தாங்க. அதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் செப்டம்பர் மாசம் 2020ஆம் ஆண்டு வெளியே வந்துச்சு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு 3 பாடி ப்ராப்ளம்ஸ் புக்கோட ஃபேன்ஸ் சந்தோஷப்பட்டாங்க. சோசியல் மீடியாஸ்ல போஸ்ட் போட்டாங்க. ஈவன் முக்கியமான பத்திரிகைகளும் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பத்தி ஆர்டிகல்ஸ் எழுத ஆரம்பிச்சாங்க. வெறும் பிரிண்ட் மீடியா மட்டும் இல்லங்க, ஆன்லைன் மீடியாவும் இந்த சீரீஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு. அதனாலேயே இந்த சீரீஸ் மேல இருக்க எதிர்பார்ப்பு அதிகரிச்சது. இந்த சூழல்ல தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த மூணாவது மாசம் டிசம்பர் 16ஆம் தேதி லின்க்வி ஷாங்காயில இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாரு. அவர் அட்மிட் ஆகும் போது அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்கு. அதனால இமீடியட்டா டாக்டர்ஸ் அவரை ஐசியூக்கு கொண்டு போறாங்க. ஐசியூல அவரோட ஹார்ட் பீட்டே நின்னு போனதா சொல்றாங்க. உடனே டாக்டர்ஸ் துரிதமா வேலை செஞ்சு அவரோட ஹார்ட் பீட்டை மறுபடியும் துடிக்க வைக்கிறாங்க. அவரோட உடல்ல எல்லா டெஸ்டையும் எடுக்கிறாங்க. ஏன்னா மனுஷன் பில்லியனர், சாதாரண ஆள் கிடையாது. சைனாவோட ஒரு முக்கியமான அதிபர். அவர்கிட்ட இல்லாத பணமா? அந்த ஆளுக்கு 39 வயசு தான் ஆகுது. வேற மனுஷனுக்கு சாகிற வயசும் கிடையாது. சோ டாக்டர்ஸ்க்கு கண்டிப்பா தெரியும், இந்த சமயத்திலே தெரியும், ஒன்னும் மனுஷனுக்கு ஏதாவது நோய் இருக்கணும், இல்ல அவரோட உடல்ல ஏதாவது நஞ்சு கலந்திருக்கணும், பாய்சன் கலந்திருக்கணும். இப்படி எக்கச்சக்க டெஸ்ட் அவரோட உடல்ல எடுத்தாங்களா டாக்டர்ஸ். அப்ப அவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா அவரோட ரத்தத்துல மெர்க்குரி அதிகமா இருக்கு. சோ இமீடியட்டா டாக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவர் அட்மிட் ஆன ஹாஸ்பிட்டலை விட இன்னும் ஹையர் ஹாஸ்பிட்டலுக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. மெர்க்யூரி பாய்சனிங் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் தராங்க. முக்கியமா அவரோட எக்ஸிஸ்டிங் பிளட்டை மாத்த ஆரம்பிக்கிறாங்க. தலைவரும் கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆயிட்டே வராரு. சைமல்டேனியஸா டிசம்பர் 17ஆம் தேதி டாக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் தராங்க. ஏன்னா இது பார்க்க பாய்சனிங் மாதிரி இருக்கு, அதனால நீங்க உங்க பக்கம் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. இதற்கு நடுவுல லின்குவியோட உடல் ஓரளவுக்கு தேறிச்சுன்னு சொன்னால, ஆனா நாளாக நாளாக அவரோட உடல் நிலை இன்னும் மோசமாயிட்டே தான் போகுது. அவரோட உடல்ல தொடர்ந்து ரத்தத்தை மாத்திக்கிட்டே இருக்காங்க டாக்டர்ஸ். கிட்டத்தட்ட 40 லிட்டர் ரத்தத்தை மாத்திருக்காங்க. ஆனாலும் அவரோட உடல் மோசமா போயிட்டே இருக்கு. அவரோட இறுதி நாட்கள்ல தான் டாக்டர்ஸ்க்கே தெரிய வருது அவரோட உடல்நிலை இவ்வளவு மோசமானதற்கான காரணம் மெர்க்குரி பாய்சனிங் மட்டும் இல்ல, அவரோட உடல்ல டிடிஎக்ஸும் இருக்கு. டிடிஎக்ஸ் ஒரு நியூரோடாக்சின், டெட்ரோடூடாக்சின் சொல்லுவாங்க. இந்த டாக்ஸின் பஃபர் ஃபிஷ்ல அவைலபிளா இருக்கும். பஃபர் ஃபிஷ் நீங்க அனிமேஷன் மூவிஸ்ல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. திடீர்னு அந்த ஃபிஷ் குண்டாயிரும், அந்த ஃபிஷ்ஷை சுத்தி முள்ளு முள்ளா இருக்கும். இந்த ஃபிஷ் ரொம்ப ஆபத்தான ஃபிஷ்ஷா. இந்த ஃபிஷ்ல இருந்து வெளியேற டாக்ஸின் மனிதர்களுக்கு பயங்கர அபாயகரமானதான். ஈவன் கடல்ல டைவர்ஸ் இருப்பாங்கல்ல, சில டூரிஸ்டும் டைவிங்காக போவாங்கல்ல, ஆழ்கடலுக்கு போவாங்கல்ல, அவங்க கிட்ட என்ன சொல்லி தருவாங்களான்னா பஃபர் ஃபிஷ்ஷை நீங்க பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு கிட்ட போயிடாதீங்கன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த ஃபிஷ் லைட்டா உங்களோட ஸ்கின்ல உரசினாலே போதும், அந்த முள்ள இருக்க பாய்சன் உங்க உடலுக்குள்ள போயிடும். இந்த பாய்சன் உங்க உடம்புக்குள்ள போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாந்தி எடுக்க ஆரம்பிப்பீங்க, தலை சுத்த ஆரம்பிக்கும், உங்களோட உதடு விரல்கள்லாம் மறுத்து போகும், கடைசியில நீங்க இறந்தே போயிருவீங்க. அண்ட் இந்த பாய்சனுக்கான எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லையா. இந்த பாய்சனால தான் லின்குவி அஃபெக்டா இருக்காரு. டிசம்பர் 25ஆம் தேதி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன 9 நாள்ல, அதுவும் கரெக்டா கிறிஸ்துமஸ் நாள் அன்னைக்கு லின்குவி சாயந்தரம் 5 மணிக்கு இறந்துடுறாரு. இவரோட இறப்பு ஒரு மிகப்பெரிய சோகத்தை கேமிங் கம்யூனிட்டிலையும் டெக்னாலஜி கம்யூனிட்டிலையும் இருக்கவங்களுக்கு தருது. அண்ட் இந்த வழக்குல இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பஃபர் ஃபிஷ்ஷை சைனாக்காரங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. அது ஒரு சைனீஸ் டெலிகசி. அந்த ஃபிஷ்ஷை நீங்க ஒழுங்கா சமைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்க தெரியாதவங்க சமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபிஷ்ல இருக்க பாய்சன் இந்த உணவுலையும் கலந்துரும். அதனால சைனால இறந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒன்லி ப்ரொஃபஷனல்ஸ் தான், பஃபர் ஃபிஷ்ஷை சமைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த ஃபிஷ்ஷை குக் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ அப்ப லின்குவி தெரியாதனமா பஃபர் ஃபிஷ்ஷை சாப்பிட்டதுனால இறந்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா பஃபர் ஃபிஷ்ஷை சாப்பிட்டதுனால அவர் இறந்திருந்தா அவரோட உடல்ல எப்படி மெர்க்குரி பாய்சனிங் நடந்திருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லின்குவிக்கு பல பாய்சன்ஸை கொடுத்திருக்காங்க. லின்குவி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன அடுத்த நாள் டிசம்பர் 17ஆம் தேதி டாக்டர்ஸ் போலீஸ்க்கு கால் பண்ணி அவங்களோட சந்தேகத்தை சொன்னாங்கல்ல, அப்பத்துல இருந்தே போலீஸ் இந்த வழக்கை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வழக்கு மேல தனி அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லின்குவி சாதாரண ஆள் கிடையாது, அவர் ஒரு பில்லியனர். இந்த விசாரணையில போலீஸ்க்கு யார் மேல சந்தேகம் வந்துச்சுன்னா ஜூ யாவோ அப்படின்ற ஒரு நபர் மேல சந்தேகம் வருது. அவர் யாருன்னா வேற யாரும் இல்ல, லின்குவி கம்பெனியோட CEO தான். அந்த கம்பெனியோட மெஜாரிட்டி ஷேர்ஸ் லின்குவி பேர்ல தான் இருக்கு. சோ அவர் தான் அந்த கம்பெனியோட ஓனர். ஆனா அந்த கம்பெனியோட CEO ஜூ யாவோ. ஜூ யாவோ ஒரு ரெப்யூட்டட் லாயர். அவர் ஆக்சுவலா பல நாடுகள்ல சட்டம் படிச்சிருக்காரு. பிரான்ஸ்லயும் மிச்சிகன்லயும் சட்ட படிப்புகளை படிச்சிருக்காரு. அதற்கு பிறகு வேற ஒரு ஃபேமஸான கம்பெனிக்கு சிஇஓவா இருந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் லின்குவி 3 பாடி ப்ராப்ளம்ஸ் புக்கோட ரைட்ஸ் வாங்குறாரு. அந்த ரைட்ஸுக்காகவே ஒரு கம்பெனியை உருவாக்குறாரு. அந்த கம்பெனியோட பேரு தான் 3 Body Universe Cultural Development Limited. இந்த கம்பெனியோட பேரே உங்களுக்கு இந்த கம்பெனியோட மோட்டிவை பத்தி கிளியரா சொல்லிடும். இந்த கம்பெனியோட மோட்டிவ் என்னன்னா வெரி சிம்பிள், அவங்களோட கல்ச்சரை, சைனீஸோட கல்ச்சரை இன்டர்நேஷனல் லெவல்ல பரப்பணும், கே டிராமா மாதிரி பரப்பணும். அதற்கு தான் பேர்லயே கல்ச்சரல் டெவலப்மெண்ட்ன்றத ஆட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த முயற்சியை 3 பாடி ப்ராப்ளம்ஸ் புக்கை வச்சு தான் தொடங்க போறாங்க. இதுதான் இந்த கம்பெனியோட மோட்டோ. நான் ஏற்கனவே சொன்னல, லின்குவி இந்த புக்கை ஒரு படமா எடுக்க ட்ரை பண்ணி, ஹாரி பாட்டர் மாதிரி ஒரு படம் சீரீஸா எடுக்க ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனார்னு. அப்ப அந்த கம்பெனில சிஇஓவா இருந்தவர் தான் ஜூ யாவோ. சோ லின்குவி என்ன நினைச்சாருன்னா, ஜூ யாவோ சரியா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாருன்னு நினைச்சாரு. அவர் இந்த சிஇஓ பொறுப்புக்கு தகுதி இல்லாதவர்னு நினைச்சாரு. அதனால அவரை ஃபியூச்சர்ல இந்த கம்பெனியோட சிஇஓ பொறுப்புல இருந்து தூக்குறது தான் பிளான். அந்த இடத்துல ஜாஹோன்ற இன்னொரு நபரை ரீப்ளேஸ் பண்றது தான் பிளான். இந்த பிளான் ஜூ யாவோக்கு எப்ப கன்ஃபார்ம் ஆகுதுன்னா செப்டம்பர் மாசம் 2020ல 3 பாடி ப்ராப்ளம் சீரிஸோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னு சொன்னால, அதுல எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசரா லின்குவியோட பேர் இருக்கு, ஜாஹோட பேரும் இருக்கு. ஆனா அந்த கம்பெனியோட சிஇஓ ஆன ஜூயாவோட பேர் இல்ல. சோ இதனால ஜூயாவுக்கு லின்குவி மேலையும் ஜாஹோ மேலையும் பயங்கரமான கோவம் வருது. அவங்க ரெண்டு பேரையும் பக்காவா கொலை பண்ணலாம்னு பிளான் போடுறாரு ஜூயாவோ. ஜூயாவோ பிரேக்கிங் பேட் சீரிஸோட மிகப்பெரிய ஃபேனா. பிரேக்கிங் பேட் சீரிஸ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சீரிஸோட கோர் ஸ்டோரி என்னன்னா, ஒரு ப்ரொஃபசருக்கு, காலேஜ் ப்ரொஃபசருக்கு கேன்சர் வந்துரும். அவருக்கு ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பையனும் இருப்பான். அண்ட் அவர் ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர். சோ தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் என்ன பண்ணுவாரு, ஊருக்கு வெளியே தனியா ஒரு லேபை செட்டப் பண்ணி அங்க ட்ரக்ஸை உருவாக்கி விற்க ஆரம்பிப்பாரு. ஒரு கட்டத்துல ட்ரக் லார்டாவே மாறிடுவாரு. இந்த சீரீஸை பார்த்து ஜூயாவோ இன்ஸ்பயர் ஆனதா சொல்றாங்க. அதன் அடிப்படையில ஜூயாவும் ஒரு லேபை ஷாங்காயில செட்டப் பண்றாரு. இந்த லேப்குள்ள நூற்றுக்கணக்கான பாய்சன்ஸை கொண்டு வராரு. அந்த பாய்சன்ஸ் எல்லாத்தையும் அந்த லேபுக்குள்ள அவர் கொண்டு வந்த பெட்ஸ் மேல டெஸ்ட் பண்றாரு. நாய்கள் மேலையும் பூனைகள் மேலையும் டெஸ்ட் பண்றாரு. எவ்வளவு நேரத்துல இந்த பெட்ஸ் எல்லாம் சாகுது, எப்படி துடி துடிச்சு சாகுது, எந்த அளவு குவான்டிட்டி போட்டா இந்த பாய்சன் எஃபெக்டிவா இருக்குன்னு ஒவ்வொரு பாய்சனையும் தனித்தனியா டெஸ்ட் பண்றாரு. இதை தாண்டி பல பாய்சன்ஸை மிக்ஸ் பண்ணியும் டெஸ்ட் பண்றாரு. அப்படி இந்த 3 மாச டெஸ்டிங்ல அவர் 5 பாய்சன்ஸை வச்சு உருவாக்குன ஒரு கலவையை தான் லின்குவியோட டீல கலந்ததா சொல்றாங்க. லின்குவியோட உணவுல மட்டும் இல்லங்க, ஜாஹோட உணவுலயும் கலந்திருக்காரு. லின்குவிக்கு தொடர்ந்து 2 நாளா இந்த பாய்சன் வழங்கப்பட்டதுனால லின்குவி மட்டும் இறந்துடுறாரு, ஜாஹோ தப்பிச்சிடுறாரு. ஜாஹோ அண்ட் லின்குவியை தாண்டி இன்னும் 3 பேரும் இந்த ஆபீஸ்ல வேலை செய்யற இன்னும் 3 பேரும் இந்த பாய்சனால அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஆனா இறந்தது லின்குவி மட்டும்தான். இந்த வழக்கை விசாரிக்கும் போது போலீஸ் அந்த லேபை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த லேபை போய் பார்த்தா லேப் ஃபுல்லா இறந்த மிருகங்களாவும் நூற்றுக்கணக்கான பாய்சன்ஸாவும் இருக்கான். அதுல 5 பாய்சனை சூஸ் பண்ணி ஒரு பாய்சன் மிக்சரை உருவாக்கி இருக்காரு ஜூயாவோ. யோசிச்சு பாருங்களேன், இப்போ சுந்தர் பிச்சைய கூகுள்ல இருந்து தூக்குறதா சில கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் யூடியூப்ல சுத்திட்டு இருக்குல்ல, அப்படியே அவரை தூக்குறத பார்த்து பயந்த சுந்தர் பிச்சை கூகுளோட ஓனர், ஆல்பாபெட்டோட ஓனர், அவரையே பாய்சன் வச்சு கொலை பண்ணா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ட்ரூ கிரைம் கதை தான் உண்மையிலேயே சைனால நிகழ்ந்திருக்கு. அண்ட் இது ஒரு பிசார் கோஇன்சிடென்ஸா இல்ல மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியான்னு எனக்கு தெரியல. கரெக்டா இந்த சீரீஸ் ரிலீஸ் ஆன 2வது நாள் ஜூயாவோக்கு தூக்கு தண்டனையை சைனாவோட கோர்ட்ல தீர்ப்பாளிக்கிறாங்க. ஜூயாவோ ஒரு லாயர்ன்றதுனால கடைசி வரைக்கும் குற்றத்தை ஒத்துக்கவே இல்லை. ஆனா அவருக்கு எதிராக எக்கச்சக்க எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. அண்ணா இதை எதை வச்சு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றேன்னா, தீர்ப்பு வழங்குற நாளுக்கு கரெக்டா முன்னாடி அவங்க இந்த சீரீஸை ரிலீஸ் பண்ணிருக்கலாம், இல்ல எதர்ச்சியா கூட நடந்திருக்கலாம், எது வேணாலும் உண்மையா இருக்கலாம். பட் எது எப்படியோ ஒரு பக்கம் 3 பாடி ப்ராப்ளம்ஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல ட்ரெண்ட் ஆகுற அதே சமயத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கம் மீடியாஸ்ல, முக்கியமா பிரிண்ட் மீடியாஸ் அண்ட் ஆன்லைன் ஆர்டிகல்ஸ்ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. சோ நீங்க இந்த வழக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.